பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி மூன்றில் பதினைந்தாம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட வான்வெளி பயண கட்டணமானது அடிப்படை வானூர்தி கட்டணம் ரூபாயில் சி உடன் எரிபொருள் கூடுதல் கட்டணம் எஸ் உள்ளடக்கியது. அடிப்படை வானூர்தி கட்டணம் சின்னும் எரிபொருள் கூடுதல் கட்டணத்தை எஸ்ன்னு குறிப்பிடுறாங்க. எஸ் மற்றும் இரண்டும் எஸ் மற்றும் எஸ் ஆகிய இரண்டுமே வான் தொலைவு அளவு எம்மால் அமைகிறது. மேலும் சி ஆஃப் எம்மின் சமன்பாடு ஜீரோ புள்ளி நாலு எம் ப்ளஸ் ஐம்பது மற்றும் S of M equal to zero புள்ளி ஜீரோ மூணு எம் எனில் வான்தொலைவு அளவு ரீதியாக ஒரு பயணச்சீட்டின் மொத்த கட்டணத்தினை எம்மின் சார்பாக எழுத சொல்லி கேட்டிருக்கு. பயணச்சீட்டின் மொத்த கட்டணம் அப்படிங்கிறத கணக்கிடணும்னா அடிப்படை வானூர்தி கட்டணத்தையும் கூடுதல் எரிபொருள் கட்டணத்தையும் கூட்டிட்டோம்னா மொத்த கட்டணம் என்னன்னு தெரிஞ்சிடும். மேலும் ஆயிரத்தி அறுநூறு வான் தொலைவு மைல்களுக்கான பயணச்சீட்டின் தொகையை காண்க. எம் என்பது ஆயிரத்தி அறுநூறு இருக்கிறப்ப பயணச்சீட்டின் தொகை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடுகளை முதல்ல எடுத்து எழுதிடலாம். அடிப்படை வானூர்தி கட்டணம், அடிப்படை வானூர்தி கட்டணம், அடிப்படை வானூர்தி கட்டணமானது C of M equal to zero புள்ளி நாலு எம் ப்ளஸ் ஐம்பது என கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து எரிபொருள் கட்டணம், எரிபொருள் கூடுதல் கட்டணமானது எஸ் ஆஃப் எம் என கொடுக்கப்பட்டுள்ளது. எஸ் ஆஃப் எம்மின் சமன்பாடானது ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு எம். இனி மொத்த கட்டணம் அப்படிங்கிறப்ப இரண்டு மதிப்புகளையும் கூட்டிக்கலாம். மொத்த கட்டணம் C of M plus S of M. C of எம்மின் மதிப்பு ஜீரோ புள்ளி நாலு எம் ப்ளஸ் ஐம்பது, எஸ் ஆஃப் எம்மின் மதிப்பு ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு எம். எம் என்ற மாறிகளை இருக்கக்கூடிய இரண்டு உறுப்புகளையும் கூட்டிக்கலாம். அப்படி கூட்டுறப்ப ஜீரோ புள்ளி நாலு இதனோட ஜீரோ புள்ளி ஜீரோ மூணை கூட்டுறோம். மதிப்பு மூணு நாலு ஜீரோ. அப்போ பூஜ்ஜியம் புள்ளி நாலு மூணு எம், மாறிலி மதிப்பு ஐம்பது என்பது. இப்போ C of M plus S of M ரெண்டையும் சேர்த்து எழுதுகிறப்ப சி ப்ளஸ் எஸ் எம்முங்கிறத வெளியில் எழுதிக்கலாம். C plus S into S of எம்னு கொடுக்கலாம். இந்த எம்மின் மதிப்பு ஆயிரத்தி அறுநூறாக இருக்கிறப்ப மொத்த தொகை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. எம் ஈக்குவல் டு ஆயிரத்தி அறுநூறு வான்தொலைவு மைல்களுக்கு மைல்களுக்கான பயணச்சீட்டின் தொகை.
சமன்பாட்டில் எம்முக்கு பதிலாக ஆயிரத்தி அறுநூறு என பிரதியிடலாம். இப்போ சி ப்ளஸ் எஸ் எம்மின் மதிப்பு ஆயிரத்தி அறுநூறு ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி நாலு மூணு பெருக்கல் எம்மின் மதிப்பானது ஆயிரத்தி அறுநூறு ப்ளஸ் ஐம்பது. இதை பெருக்கிறோம். ஜீரோ புள்ளி நாலு மூணு ஆயிரத்தி அறுநூறால் பெருக்கிறப்ப ஆயிரத்தி அறுநூறு பதினாறு பெருக்கல் நூறுன்னு பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நூறால் ஜீரோ புள்ளி நாலு மூணு பெருக்கிறப்ப புள்ளிக்கு வலது பக்கம் இருந்து இரண்டு எண்கள் முன்னாடி வந்துடும். அப்போ நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு பெருக்கல் பதினாறு ப்ளஸ் ஐம்பது. நாற்பத்தி மூணையும் பதினாறையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது அறுநூற்றி எண்பத்தி எட்டு ப்ளஸ் ஐம்பது. இரண்டு எண்களையும் கூட்டிக்கலாம். எட்டு ப்ளஸ் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், எட்டு ப்ளஸ் அஞ்சு பதிமூணுக்கு மூணு மீதி ஒன்று, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு, எழுநூற்றி முப்பது. அதாவது கணக்கிட்டது என்ன? ஆயிரத்தி இரநூறு வான்தொலைவு மைல்களுக்கான பயணச்சீட்டின் மொத்த தொகையானது எழுநூற்றி முப்பது ஆகும். Thank.